எஸ், இங்க ஒரு 4 பேர் பார்த்தீங்கன்னா 2 பவுண்ட் இருக்கக்கூடிய டைல்ஸ் ஆனது வந்து கஷ்டப்பட்டு வந்து தூக்கிட்டு இருக்காங்க. அப்ப அது அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு எதுக்காக இதை இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு கையில பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸை வந்து தூக்கிறாரு. இவர் அப்படி தூக்குவோம் இவர் எல்லாருமே ஆச்சரியமா வந்து பாக்குறாங்க. இவங்க எல்லாருமே இப்படி பார்க்கவும் எதுக்காக நம்மள இவங்க இப்படி பாக்குறாங்கன்னு இவன் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆக வந்து செய்யறான். அடுத்த நாள் இவன் ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப அங்க ஒரு ஃபிளவர் பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிரெயினை வச்சு வந்து தூக்கிட்டு இருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒருத்தி வந்து நின்னுட்டு இருக்கா. அந்த பொண்ணு கிட்ட போய் இவன் எதுக்காக இதை இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்காங்கன்னு வந்து கேட்கறான். அதுக்கு அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா சிரிக்க வந்து செய்யறா. இவன் உடனே பார்த்தா அந்த ஃபிளவர் பாட்டானதை தன்னோட கையில வந்து தூக்கிறான். அதை பார்த்துட்டு ரொம்பவே அந்த பொண்ணு வந்து சாக்காரா. இவன் ரொம்பவே பலசாலியா இருப்பான் போலன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போறா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட பாடி கார்டை பார்த்தீங்கன்னா இவனை நியமிக்க வந்து செஞ்சிடறா. இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு போன் கால் வந்து வருது. அப்ப அந்த ஃபிளவர் பாட்டை பார்த்தீங்கன்னா இவனோட ஒரு கையில வைக்கிறத பார்த்துட்டு அந்த பொண்ணு இன்னுமே வந்து சாக்காகிறா. இவனோட இந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா பார்த்து அந்த பொண்ணு மயங்கி அவனை சாப்பிடறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்வைட் ஆனது வந்து பண்ணிடுறா. இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு இவங்க போயிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய வெயிட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஆனதை ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த ஒரு ஃபுட்டை இவன் பாக்குறான். பார்த்து அதுல சுத்தமா ஃபுட் ஆனதே இல்ல, வெறும் கொஞ்சம் மட்டும் தான் இருக்கு. அதை இவன் பார்த்துட்டு இந்த ஃபுட் எப்படி எனக்கு பத்தும், இதுல எனக்கு பத்தாதுன்னு சொல்லவோ ஒரு ஹாட் பாக்ஸ் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அவனுக்கு சாப்பாடு தானே எடுத்து வந்து கொடுக்குறாங்க. பாக்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாத்தையும் இவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இவனை ரொம்பவே ஆச்சரியமா வந்து பாக்குறாங்க. இப்போ அவன் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலைக்காக வரான். அப்ப அங்க இவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அதோட புது பாய் ஃப்ரெண்ட் கூட வந்து நடந்து வந்துட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு இவன் ரொம்பவே டென்ஷன் ஆகி தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி திட்டவும் அந்த பொண்ணோட புது பாய் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு முழு செங்கலை பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றான். பட் அந்த ஒரு செங்கலானது ரொம்பவே வெயிட்டா இருக்கிறதால அந்த செங்கல்ல பார்த்தீங்கன்னா பாதியை மட்டும் எடுக்கிறான். அந்த பாதிக்கெல்லாம் எடுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இவன் ரொம்பவே பலசாலின்னு சொல்லி பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவனோட இந்த ஒரு ஆட்டிடியூட்டை பார்த்தீங்கன்னா இவன் பார்த்துட்டு கோபத்தோட அவன் கையில ஓங்கி குத்துறான். இவன் குத்துன அந்த ஒரு வேகத்துல பார்த்தீங்கன்னா அவனோட கையெலும்புல ஒடிஞ்சு அங்க இருக்கக்கூடிய சவத்துல போய் பார்த்தீங்கன்னா விழுந்துறான். இவன் இப்படி அங்க ஃபைட்டிங் ஆனது பண்ணிட்டு இருக்கும் போது இவன் கூட சாப்பிட போனால அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். அவனோட அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை பார்த்து மயங்கி அவனுக்கு ப்ரொபோசல் அது பார்த்தீங்கன்னா பண்ணிடுறா.